C P M F to C A P F. குழந்தை பிறந்தைக்கு ஒரு பேர் வச்சுட்டு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு திடீர்னு ஒரு ஞானோதயம் வந்து இந்த குழந்தைக்கு இந்த பேர் இல்லை, இனிமேல் இந்த பேர் தான் சொன்ன மாதிரி சென்ட்ரல் பாரா மிலிட்டரி ஃபோர்ஸஸ் அழைக்கப்பட்ட நம்ம எல்லாத்தையும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு அரசு ஆணை விட்டு அத C A P F, Central Armed Police Force, அந்த ஆர்டர்ல நிறைய பேர் கேட்டுக்கொண்டதன் பேர்ல இந்த சிபிஎஃப்ன்ற பேரு சிஏபிஎஃப்னு மாத்தினதாக அந்த ஆர்டர்ல குறிப்பிட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்மள யாருமே அந்த மாதிரி ஒரு கோரிக்கையும் வைக்கல. இது மத்திய அரசாங்கம் அவங்களுடைய ஒரு எண்ணப்படி இந்த பேரை பேர் மாற்றம் செஞ்சாங்க. இதுல ஏன் மாத்துனாங்க? பாரா மிலிட்ரி, பாரா மிலிட்ரின்ற சத்தம் அந்த வேர்டு அதுல வரக்கூடாது. ஏன்னா அப்பதான் நம்ம மிலிட்ரிக்கு இணையான கோரிக்கைகளை கேட்போம் அப்படின்ற அந்த நோக்கத்தோட தான் இந்த மிலிட்ரின்ற பேரை எடுக்கணும் அப்படின்னு ஒரு சில பேரு கருத்து சொன்னதன் பேர்ல இந்த பேர் மாற்றம் ஏற்பட்டது. இதனால என்ன ஆச்சு அப்படின்னா, நம்முடைய எல்லாரும் இந்த paramilitary forces இருக்க எல்லாருமே சிவில் எம்ப்ளாய்க்கு ஈக்குவலா பென்ஷன்ல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் யாரெல்லாம் மத்திய அரசு ஊழியரா இருந்தோமோ அவங்களுக்கெல்லாம் பென்ஷன் இல்லைன்ற நிலையில நம்ம யூனிஃபார்ம் போட்ட நம்மளும் அவங்களோட நிலைக்கு போயிட்டோம். ஆல்மோஸ்ட் சிவில் எம்ப்ளாய்க்கு ஈக்குவலா. இது ஒரு மிகப்பெரிய நமக்கு நஷ்டம். பென்ஷன் இல்லாம போனது. இதை காட்டிலும் இந்த மிலிட்ரின்ற வேர்டை ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சில பேர் கருத்து செய்யறாங்கன்னா, அவங்களுக்கு பென்ஷன் உண்டு. ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இந்த மூணு ஃபோர்ஸ்க்கும் பென்ஷன் உண்டு. நமக்கு பென்ஷன் கிடையாது. நமக்கு பென்ஷன் இல்லாம போனதுக்கு காரணம் எக்ஸர்வீஸ்மேன் ஸ்டேட்டஸ். இந்த Capf paramilitary force ex servicemen word கூட நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. எக்ஸ் சர்வீஸ்மேன்னாவே ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இந்த மூணு தான் எக்ஸ் சர்வீஸ்மேன் வேர்டு யூஸ் பண்ணணும். மற்றவங்க எல்லாம் எக்ஸ் சர்வீஸ்மேன் வேர்டு கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு நிலைமை வந்திருக்கு. சோ நம்முடைய முதல் கோரிக்கை என்னவா இருக்கணும்னா, நமக்கு எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டேட்டஸ் வேணும். இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டேட்டஸ் நமக்கு கிடைச்சிச்சா, இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டேட்டஸ் கிடைச்சிச்சுன்னா மற்ற எல்லாமே கிடைச்ச மாதிரி. காரணம், எந்த ஒரு காரணமும் இப்ப தேரடி அவர்கள் இந்த தொகுப்பாளர் பேசும்போது சொன்னாரு, தமிழ்நாடு போலீஸ்ல அஞ்சு பர்சன்ட் இதை கூட ஏழு வருஷமா கொடுத்துக்கிட்டு இருந்தது திடீரென்று விலக்கப்பட்டது. இதுக்கு என்ன காரணம் சொல்லி விசாரிச்சப்ப அவங்க சொல்றாங்க, இந்த அஞ்சு பர்சன்ட் எக்ஸர்வீஸ்மேன் கொடுக்கப்பட்ட கோட்டா, இது உங்களுக்கு தவறுதலா நாங்க கொடுத்துட்டோம், இது கொடுக்க கூடாது, அதனால நாங்க ரிவோக் பண்றோம் சொல்லி அந்த ஏழு வருஷமா நமக்கு கிடைச்ச அந்த சலுகையை இது பண்ணாங்க. இதற்கு எதிராக மதுரையில கேஸ் எல்லாம் போட்டு ஒரு பாதி நமக்கு சாதகமா ஒரு தீர்ப்பும் வந்திருக்குது. அது முழுமையாக தீர்ப்பு வேணும். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டேட்டஸுக்காக சென்னை உயர்நீதிமன்றத்துல நமக்கு ஒரு வழக்கு தொடர்ந்தோம். அந்த வழக்குல ஒரு நபர் நீதிபதி இந்த கேஸ நீங்க கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க. திருப்பி அதே கேஸ நம்ம ஃபெடரேஷன் மூலமா இரண்டாம் முறையாக இரண்டாம் முறையாக டபுள் பெஞ்சுக்கு முன்னாடி எங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டேட்டஸ் வேணும் என்று ஒரு கேஸ் திருப்பியும் போட்டிருக்கோம். அது அடுத்த மாதம் ஆறு அல்லது ஏழு தேதிகள்ல இதுக்கு வருதுங்க. இது இப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் வரக்கூடிய நம்முடைய ஜவான், இனி அவங்க நம்ம ஊர்ல எங்க மதுரை வழக்குல சொல்லுவாங்க, அத்தை கூலிக்கு வேலை பார்க்கறேன், அன்னன்னைக்கு சம்பளம் வேலை, அன்னன்னைக்கு கூலி. அது மாதிரிதான் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் வேலை பார்த்தா சம்பளம் இல்லையா, வீட்டுக்கு போனாலும் பென்ஷன் இல்லைன்ற போல, பென்ஷன் இல்லைங்கிற பட்சத்துல நமக்கும் அத்தை கூலி வேலை செய்யறவங்களுக்கும் எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. ஆக இந்த அப்படி வழி இல்லாம வரக்கூடியவங்களுக்கு எப்படி ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸ்காரவங்களுக்காக டெக்ஸ்கோ தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கார்பரேஷன் ஒண்ணு அமைச்சு அந்த அமைப்பு மூலமா மறு வேலை வாய்ப்பு கிடைக்குது. எல்லா தமிழக அரசாங்கம், மத்திய அரசாங்கம், பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங் எல்லாத்துலயுமே அவர்களுக்கு மறுபடியும் வேலை கிடைக்குது. குறைந்தபட்ச சம்பளம் முப்பதாயிரம் முப்பத்தையாயிரத்திலிருந்து கிடைக்குது. நமக்கு வழி இல்லாம செக்யூரிட்டி கார்டு வேலைக்கு போக வேண்டிய நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுறோம். சோ டெக்ஸ்கோ மாதிரி ஒரு அமைப்பு எங்களுக்கும் Capf கார்பரேஷன் லிமிடெட் ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனி உருவாக்கி அதுல ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை நியமிச்சு நமக்கும் அதே மாதிரி தமிழக அரசு துறை சார்ந்த தமிழக அரசுக்கு சொந்தமான மற்ற அலுவலகங்கள்ல பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்ல நமக்கும் வேலைகள் வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை நம்ம இந்த மாநாடு மூலமா வைக்கிறோம். இது அல்லாம ராணுவத்துக்கு ஏன் ஒவ்வொரு தடவையும் ராணுவம் ராணுவம்னு பேசணும்னா நம்ம பேர்லயே துணை ராணுவம் இருக்கு, அத பர்பஸாக நீக்கப்பட்டது. இந்த துணை ராணுவத்துக்கு வேலை வாய்ப்பு அல்லாம கல்வியில ஒரு இடஒதுக்கீடு, மற்றவங்களுக்கு எல்லாரும் ஆர்மி இல்ல நேவி ஏர்போர்ஸ்காரவங்களுக்கு எப்படி கல்வியில ஒரு இடஒதுக்கீடு கிடைக்குதோ அதே மாதிரி சர்வீஸ் அண்ட் எக்ஸ் சர்வீஸ்மேன் இரண்டு பேருடைய குழந்தைகளுக்கும் எல்லா கல்வி நிறுவனங்களிலும் வேலை வாய்ப்பு வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை நம்ம வைக்கிறோம். மெடிக்கல் காலேஜுகள்ல இன்ஜினியரிங் காலேஜுகள்ல சீட்டுக்கும் நம்ம கோட்டாவுக்கு கேட்டிருக்கிறோம். இது அல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ், சென்னையை பொறுத்தவரை சிஜிஎஸ் ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருக்கு. இப்ப எங்களை மாதிரி மதுரைக்கும் மதுரைக்கு அங்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் திருச்சி வரைக்கும் இருக்குது. அதுக்கு எங்களுக்கெல்லாம் சிஜிஎஸ் ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸே கிடையாது.
ஒண்ணு ஆயிரம் ரூபாய் கார்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது அவங்க மறுபடியும் சென்னைக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால சில கோரிக்கைகள் நம்ம வைக்கிறது ரெண்டு வகையா பிரிச்சு பார்க்கணும். மத்திய அரசுகிட்ட நம்ம கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய கோரிக்கைகள் என்ன, மாநில அரசுகிட்ட இருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய கோரிக்கைகள் என்ன, அதை பிரிச்சு நாங்க தனித்தனியா ஆஹ், கொடுத்தோம். நானு, ஸ்ரீனிவாசன் இவங்க எல்லாரும் ஒரு இதுவா போய் சீஃப் செக்ரட்டரி சிவ்லால் தாஸ் மீனாவை பார்த்து தமிழக அரசு இப்ப நம்ம கேட்ட கோரிக்கைகள் தமிழக அரசுகிட்ட, அது கல்வியா இருக்கலாம் அல்லது டெஸ்கோ மாதிரி ஒரு வேலை வாய்ப்பா இருக்கலாம், இது எல்லாத்துக்குமே நிதி ஒதுக்கீடுன்ற அவசியமே இல்லை. வெறும் தமிழக அரசின் ஒரு அரசு ஆணை போதும், அவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆக தமிழக அரசுக்கு எந்த விதமான வரி சுமையும் பணச்சுமையும் இல்லாமல் நமக்கு கொடுக்க வேண்டிய இந்த கோரிக்கைகளை தமிழக அரசு ஏற்று நமக்கு செய்து கொடுத்தால் மிக மிக பெரிய உதவியா. ஜிஎஸ்டியும் கிடைக்குது, ஸ்டேட் ஜிஎஸ்டி போட்டு தான் நம்முடைய சிபிசி கேண்டீன்ல நமக்கு பொருள்கள் கிடைக்குது. அதனாலதான் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய அவங்களோட கேண்டீனை காட்டிலையும் நம்மளோட கேண்டீனோட பொருள்கள் விலை அதிகமா இருக்கு. ஸோ எங்களுக்கும் அதே மாதிரி எக்ஸம்ஷன் உள்ள ஒரு கேண்டீன் ஃபெசிலிட்டிஸ் எல்லா மாவட்டங்களிலும், நாங்க கேட்கறது முப்பத்தெட்டு மாவட்டத்தில், தமிழகத்திற்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களும் எங்களுக்கு அந்த சலுகை கிடைக்கணும் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. இது அல்லாம நிறைய கோரிக்கைகளை பத்தி அவரு தொகுப்பாளர் அஹ், சொன்னாரு. அஹ், என்னுடைய கருத்துப்படி நாம் என்னைக்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறோமோ, சேர்ந்து நின்னு நம்ம ஒரு விஷயத்தை கேட்கிறோமோ, அப்பதான் நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், சலுகைன்னு சொல்ல மாட்டேன், நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்கும். அதனால அனைவரும் ஒன்றாக இருந்து தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு முன்னால் நம்முடைய கோரிக்கைகளை வைத்து நமக்கு வேண்டுகின்ற எல்லா சலுகைகளையும் உரிமைகளையும் பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் இந்த பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.